மதுர வாயிலில் நான் குடியிருந்த வீடு கடந்த மே மாதம் காவல்துறையால் சீல் வைக்கப்பட்டு குடியிருக்க வீடு இல்லாமல் நான் சில மாதங்கள் ஹோட்டலில் தங்கியிருந்தேன் இப்போது மூன்று மாதங்களாகத்தான் கீழ்ப்பாக்கத்தில் இப்போது வாடகை வீட்டில் குடியிருந்து வருகிறேன் இப்போது இந்த தாக்குதல் நடந்ததன் காரணமாக வீட்டின் உரிமையாளர் என்னை வீட்டை உடனடியாக காலி செய்ய சொல்கிறார் நான் நடத்தி வரும் தீநகரில் நான் நடத்தி வரும் சவுக்கு மீடியா அலுவலகத்தின் உரிமையாளர் மிரட்டப்பட்டு சென்னை காவல்துறையால் மிரட்டப்பட்டு அந்த அலுவலகத்தை உடனடியாக காலி செய்ய சொல்கிறார்கள் காவல்துறைக்கும் தமிழக ஆட்சியாளர்களுக்கும் இந்த சவுக்கு மீடியா நடைபெறக்கூடாது என்பது மட்டும்தான் நோக்கம் அந்த அடிப்படையில்தான் இந்த தாக்குதல் இறுதிக்கட்ட தாக்குதலாக நடந்திருப்பதாக நான் கருதுகிறேன் காலையில் பத்து மணிக்கு நான் வாகனத்தில் எனது அலுவலகத்திற்கு சென்ற போது இப்போது இங்கே இந்த வீட்டில் தாக்குதல் நடத்திய கும்பல் பின்னால் துரத்தி வந்து என் வாகனத்தின் மீது கல்விட்டு எறிந்தார்கள் ஒருவேளை இந்த தாக்குதல் நடந்த போது நான் வீட்டில் இருந்தால் நிச்சயமாக என் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கும் இதன் காரணமாக இப்போது இதுவரை நான்கு ஆண்டுகளாக என் மீது பொய் வழக்கு போட்டு என்னை நீதிமன்றத்திற்கு அலைக்கழித்து அவர்களால் மீதும் கொலைவெறி தாக்குதல் நடத்தும் அளவுக்கு என்ன சொல்லிருக்கீங்க நான் என்னுடைய என்னுடைய தாயார் தான் வீட்டில இருந்தாங்க அதனால தாயார் புகார் அளித்திருக்காங்க அந்த புகாரில் பார்த்தால் அடையாளம் காட்டக்கூடிய ஒரு ஐம்பது பேர் இருபது பேர் வீட்டிற்குள் நுழைந்து கடுமையாக தாக்கி அவதூறாக பேசி உங்கள் மகன் எங்களை தவறா பேசிட்டான்னு சொல்லி கடுமையான தாக்குதல் நடத்துறாங்க வீட்டுக்குள்ள மலம் கலந்த கழிவுகளை சமையலறை அறை படுக்கை படுக்கை மெத்தை டைனிங் டேபிள் எல்லாவற்றிலும் விட்டு சென்றிருக்கிறார்கள் அண்ட் அவங்க பேசி கொண்டதை வைத்து வாணிசி விஜயகுமார் என்ற வழக்கறிஞரின் தூண்டுதலில் தான் அவர்கள் வந்திருக்கிறார்கள் எனக்கு தெரிய வந்தது என்று இந்த புகாரில் தெரிவிச்சிருக்காங்க காவல்துறை இதை சட்ட வல்லுநர்களின் கருத்து கேட்ட பிறகு நாங்கள் வழக்கு பதிவு செய்வதா வேண்டாமா என்பதை முடிவு செய்வோம் என்று தெரிவித்தனர்